போனா மயிருன்னு போடா. வலைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கல நான் வலைய விரிச்சு.
ஐயோ புஷ்பாக்கா எந்திரிக்கா, என்னாச்சு புஷ்பாக்கா? புஷ்பாக்கா என்னது பேச்சிங்கானோ மூச்சிங்கானோ? ஐயோ புசு ஒரே வழியா போயிட்டியா? இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இங்கே நின்னுட்டு இருந்தா நம்ம மாட்டிக்குவோம். முதல்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆவோம். வாடா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
என்னம்மா கடைக்கு போயிட்டு வந்தியாக்கு?
அட போடா கிறுக்கு பயலே, உன்னாலதான்டா இந்த வீட்ல இவ்ளோ பிரச்சனை நடக்குது.
என்னாலயா? என்ன சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
நான் இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். இப்பவே நான் ஊருக்கு போறேன்டா போறேன். உன்கிட்ட சொல்லிட்டு போகத்தான் காத்துட்டு இருந்தேன்.
என்னம்மா சொல்ற? ஊருக்கு போறியா? அங்க போய் ஒத்தையில நீ தான் கஷ்டப்படுவ. இந்த வீட்டுல எல்லா சௌரியம் இருக்குல்ல, நீ இங்கேயே இருமா.
நல்ல பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிப்பி நினைச்சா ஊதாரிய கல்யாணம் பண்ணிருக்க. அவ வீட்லயே அடங்க மாட்டேங்கிறா, வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. வேலை செஞ்சு செஞ்சு என் கையே தேஞ்சு போச்சு.
அம்மா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போனா அவளுக்கு பயந்து போயிட்டுன்னு நினைப்பா. இங்க பாரு, முதல்ல உள்ள போ, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். இப்ப வருவாள, அவளுக்கு இருக்குது கச்சேரி.
பெரியவனே, உனக்காக அம்மா முடிவை மாத்திக்கிறேன்டா மாத்திக்கிறேன். எனக்கு உன்னை விட்டு யார் இருக்கா? உன் பொண்டாட்டி வந்தானா நாலு சாத்து சாத்து, அப்பதான் அவளுக்கு புத்தி வரும். நம்ம பேச்சு கேட்டு நடப்பா. காமாட்சினா சும்மாவா? எப்படி என் மாவட்ட நடிச்சேன்னு பாத்தியா? அவ இருக்க கோவத்துக்கு இப்ப நீ வந்தா சரியா இருக்கும். நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துவான். நீ அடி வாங்குறத பார்க்கத்தான் இங்கேயே காத்துட்டு இருக்கேன். வாடி ராசாத்தி, சீக்கிரம் வா, அடி வாங்கு, அதை நான் பார்க்கணும். என்னது முக்காடு இங்க நிக்குது? ஆபீஸ்ல போயிருந்தாரு, இவர் எப்ப வந்தாரு? எப்படியாச்சும் யாருக்கும் தெரியாம உள்ள போயிடலான்னு பார்த்தா மாட்டிக்கம் போல் இருக்குதே. இப்ப என்ன பண்றது? வாயெல்லாம் குளறுதே. இந்த ஆளு வேற நோண்டி நோண்டி கேக்குமே. நம்ம தெரியாம உண்மையை சொல்லிட்டோம், அவ்வளவுதான். உள்ள இருக்க மொட்டச்சியும் இந்த ஆளும் சேர்ந்து நம்மள ஜெயில புடிச்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் களி திங்கணும். களி களி, I don't like களி. மூஞ்சிய இப்படி சிரிச்சாப்லயே வச்சுக்குவோம், அப்பதான் இந்த ஆளுக்கு சந்தேகம் வராது. மாமா
உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? இப்படித்தான் கத்துவியா? நானே ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன்.
மாமா ஆபீஸ்ல இருந்து நேரத்திலே வந்துட்டீங்களா?
நான் வந்தது இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர? முதல்ல அதை சொல்லு.
எப்படியாச்சு இந்த ஆளை சமாளிச்சுட்டு உள்ள போயிடணும். அது வந்து நம்ம சரோஜா இல்ல சரோஜா, அவளுக்கு உடம்பு முடியல மாமா. காலையிலேயே போன் அடிச்சா, அதான் போய் கஞ்சியும் மத்தியானம் சாப்பிடுற ரசமும் சாதம் வச்சுட்டு வந்தேன்.
என்ன சொல்ற இவ? சரோஜாவா?
என்ன யோசிக்கிறாரு? நம்ம சொன்னதை நம்பிட்டார் போல.
ஆட, நம்ம சரோஜா. அருமா, என்ன பெட்டியும் கையுமா நிக்கிற?
அண்ணே, எங்க ஊர்ல திருவிழா, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். நான் வரக்கு ஒரு வாரம் ஆகும்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். பார்த்து போயிட்டு வா. என்ன?
ஆ சரிங்கண்ணே, நான் போயிட்டு வரேன். பாய் அங்கிள், நான் பஸ்ல போக ஜாலி.
அடி பாவி, என்னம்மா நடிப்பு நடிக்கிறா? சரோஜா இப்பதான் ஊருக்கு போறா, அவளுக்கு காய்ச்சலாமா, இவங்க போய் பார்த்தாங்களாமா? ஏன் காதுல பூச்சுத்துற? இத்தனை நாள் எவ்வளவு போய் சொல்லிருப்ப. அந்த வாயை இன்னைக்கு நான் உடைக்க போறேன். இரு, இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு. என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான். உன்ன மாதிரி ஒரு மகாலட்சுமி எங்க வீட்டுக்கு வரக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா. இத வாயால பாட்ட முடியாதுமா. உள்ளவாமா, உனக்காக மாமா ஸ்பெஷல்லா ஒண்ணு தர போறேன். வா கண்ணு, உள்ளவா.
இந்த கூமுட்டு நம்ம சொன்னது நம்பிருச்சு. நம்மளுக்கு ஏதோ தர போகுதாமா. அநேகமா பெருசாதான் கொடுக்கும்னு நினைக்கிறேன். போய் வாங்கிக்குவோம், உள்ள போவோம்.
குன்றத்திலே குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அவ இருந்த கோவத்துக்கு பொண்டாட்டி நாலு சாச்சு ஆத்துவான்னு பார்த்தா கொஞ்சி திரிதான். உள்ள போய் பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. ஐ, நம்மளுக்காக ஏதோ பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருப்பாரு போலயே. கையெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காரு. பின்னாடி என்னவா இருக்கும்? ஏதாச்சும் கிஃப்டா தான் இருக்கும். சரி, போய் வாங்கிக்குவோம். மாமா, எனக்கு கொடுக்கறத கொடுங்க, சீக்கிரம் வாங்கிட்டு போறேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த கூத்தெல்லாம் கண்ணில் பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் கால கொடுமை.
வாங்கிக்கோ ராசாத்தி, வாங்கிக்கோ. அதுக்கு நீ முதல்ல கண்ணை மூடணும், வாயை திறக்கணும். அப்பதான் நான் கொடுக்கறத கொடுக்க முடியும்.
ம், ஏதோ வாசம் அடிக்குது. அநேகமா அல்வாவா தான் இருக்கும். எனக்கு பிடிச்சது. நல்லா சாப்பிடணும். அதுக்கு முதல்ல வாயை நல்லா திறப்போம்.
வாங்கிக்கோடி, நல்லா வாங்கிக்கோ. இந்த வாய் தானே போய் சொல்லுச்சு, நீ போய் சொல்லுமா. சரோஜா ஊருக்கு போறா, அவளுக்கு காய்ச்சல் எங்கிட்டயா போய் சொல்ற?
இதை நான் எதிர்பார்க்கல. நாலு சாத்து சாத்துவான்னு பார்த்தா வாயிலே சூடு போட்டுட்டா.